yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் தஞ்சை அமலன். Chandrababu பற்றிய அவருடைய வாழ்க்கை நடந்த சில நிகழ்வுகளை ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட பேசியிருந்தேன். அதோடைய தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட பேச போகிறேன். வாழ்க்கை வந்து ரொம்பவே வினோதமானது, வித்தியாசமானது என்பதற்கு Chandrababuடைய வாழ்க்கையும் ஒரு உதாரணமாக இருக்குது, அல்லது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கங்கள் இருக்கும், இது சகஜம். ஆனால் அது வந்து ஒரு கிராஜுவலாக இருக்கணும். ஆனால் Chandrababuடைய வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் எப்படி இருந்ததுனாக்கா, ஏற்றம் வந்து ஆகாயம் மாதிரியும் இறக்கம் வந்து பாதாளம் மாதிரியும் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அவருடைய வாழ்க்கை அமைப்பு. ஏறத்தாழ அவருடைய வாழ்க்கையை அவரே அமைத்து கொண்டார், அல்லது அவருடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் காரணமாக அவரே இருந்தார் என்று கூட சொல்லலாம். இதை வந்து Chandrababuவே ஒத்துக்குவார். ஏன்னா Chandrababu ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, என்னை ஒரு நண்பர் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார், எனக்கு சந்தேகம் வந்தது, ஏன்னா என்னை நானே நான் புரிந்து கொள்ளவில்லை இன்னும் முழுமையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அது மாதிரி தான் Chandrababu ஒரு வித்தியாசமான வினோதமான குணாதிசயம் கொண்ட ஒரு நபர். நல்ல கலைஞன் என்பதை தாண்டி கொஞ்சம் கர்வமும் இருந்தது. வித்தை கர்வம் என்பது எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் இவரிடம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுதான் அவருடைய சறுக்களுக்கு, தோல்விக்கு, மற்றவர்களை எதிரியாக சம்பாதி சம்பாதித்ததுக்கான காரணமாக அமைந்தது. அவர் பல நேரங்களில் ஒரு திமிர் பிடித்தவராக நடந்து கொண்டார் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். அவருடைய நண்பன் ரங்கராஜன் என்பவர் வீடு தேடி போறாரு Chandrababu. அப்ப Chandrababuக்கு ஒரு பண கஷ்டம். நண்பர்கிட்ட போய் ஒரு நூறு ரூபாய் இருந்தா கொடு அப்படின்னு கேட்குறாரு. அவரும் வந்து என்ன என்ன பிரச்சனை உனக்கு, நூறுரூபாய்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு, அதெல்லாம் கேட்காத, நூறுரூவா இருக்கா கொடு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ Chandrababuக்கு பின்னாடி ஒருத்தர் சூட்கேஸோட நிற்கிறாரு. அவர் யார் அப்படின்னு இந்த ரங்கராஜன் கேட்குறாரு. அப்போதான் Chandrababu தனக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒருத்தர் சூட்கேஸோட நிற்கிறாரு. ஓ, நீ இன்னும் போலையா அப்படின்ட்டு யாருப்பா அவருன்னு ரங்கராஜன் கேட்குறப்ப Chandrababu சொல்றாரு, இல்லை இவர் நாகிரெட்டியோட தயாரிப்பாளர், நாகிரெட்டியோட மேனேஜரு. அவர் படத்தில் நடிக்கிறதுக்காக எனக்கு சம்பளம் பேசினாங்க, எனக்கு அந்த சம்பளத்தில் உடன்பாடு இல்லை, நான் அதிகமாக கேட்டேன், ஆனால் குறைவாக தரேன்னாங்க, ஆனாலும் அட்வான்ஸ் கொடுக்க வந்துட்டாங்க, அந்த பெட்டிக்குள்ளே பத்தாயிரம் ரூபா பணம் இருக்குது, பத்தாயிரம் வாங்கிக்க சொல்லி என் வீடு தேடி வந்து கொடுத்தாரு, நான் வேணான்ட்டேன், நான் உன்கிட்ட நூறுரூபா கேட்கறதுக்காக வந்தேன், நான் வேணான்னு சொல்லி அங்கேயே அனுப்பிட்டேன், என் பின்னாடியே வந்தது எனக்கு தெரியாது, நூறுரூவா மட்டும் கொடு நீனு. அப்போ ரங்கராஜன் சொல்கிறாரு, ஏப்பா பத்தாயிரம் ரூபா பின்னாடி வச்சுட்டு நிற்கிறாரு, நீ பாட்டுக்கு என்கிட்ட நூறுரூவா இருக்கிற பின்னாடி பெரிய பணமே இருக்குது, பத்தாயிரம் ரூபாங்கிறது பெரிய காசு, வாங்கிக்க வேண்டியதான். இல்லை இல்லை, நான் கேட்ட சம்பளத்தை அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க, குறைவான சம்பளம் எனக்கு பேசுகிறாங்க, அதனால நான் அந்த அட்வான்ஸை வாங்கலை அப்படின்னு சொன்னோன்னே ஒரு நண்பருக்கு வந்து என்னப்பா அந்த மாதிரி பண்ணுற அப்படின்னோடனே, சரி நீ நூறுரூவா அங்கே பிற, அது ஏன் பிரச்சனை, உங்ககிட்ட நூறுரூவா கேட்டு வந்தேன், நீ நூறுரூவா தரியா தரலையா அப்படிங்கிறாரு. ஒன்று இல்லை தர முடியாதுன்னு ரங்கராஜன் சொல்லிட்டாரு. உடனே பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த நூறுரூபாயும் வேணாம்னு சொல்லிட்டு Chandrababu திரும்பி போயிட்டாரு. இதுதான் Chandrababu உடைய அந்த வினோதமான குணாதிசயத்துக்கான ஒரு உதாரணத்தை, ஒரு சின்ன செய்தி. இப்படி இருந்த Chandrababu உடைய சுவாரஸ்யமான பக்கங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அவர் மனைவியை வந்து அவருக்கு அந்த மனைவிக்கு பிடித்த அந்த மனைவியோட காதலனோட சேர்த்து வைத்தார் அப்படின்னு சொன்னால, பின்னால் அந்த Chandrababu உடைய சொந்த வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் நடந்த கதை தான் பின்னாடி அந்த ஏழு நாட்கள் படமாக மாறுது. அதில் பாக்கியராஜ், அம்பிகாலாம் நடிச்சிருந்தாங்க, ராஜேஷ் நடிச்சிருப்பார். இந்த பேஸ் பண்ணி தான் Chandrababu உடைய குடும்ப வாழ்க்கையை அடிப்படையாக வச்சு தான் இந்த கதையே உருவானது, இந்த படமே உருவானதுன்னு பாக்கியராஜ் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கார். kannadhasan, எம்எஸ்வி இவங்களுக்கெல்லாம் மிக பிடித்த நடிகராக வந்து ஏன் எம்ஜிஆர், சிவாஜி எல்லாத்துக்கும் பிடித்த நடிகராக Chandrababu இருந்தார். ஏன்னாக்கா அவருடைய திறமை மீது அவ்வளோ ஒரு அன்பு, ஆவல். ஆனால் Chandrababu அது அன்பை வந்து திருப்பி செலுத்தினாரானா ஒரு கேள்விக்குறி தான். Chandrababu க்கான நட்புக்காக Chandrababu வை வைத்து kannadhasan கவலை இல்லா மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணாரு. அந்த படத்துல தான் நான் ஏற்கனவே பாடினார்ல, பிறக்கும் போது அழிகின்றான், இறக்கும் போது அழிகின்றான், அந்த பாடல் உள்ள படம் அந்த படம் தான். ஆனால் அந்த படத்தை எடுத்து சரியாக Chandrababu ஷூட்டிங்கு வராமல், ஏன்னா சம்பளத்துக்கு மேலே அதிகமாக பணம் கேட்டு அதை kannadhasan மறுத்து பல பிரச்சனைகள் சிக்கலாகி ஒரு வழியாக அந்த படம் முடிஞ்சு எங்கெங்கெல்லாம் கடன் வாங்கி திரட்டி kannadhasan அந்த படத்தை எடுத்து முடித்தார். ஆனால் அந்த படம் படுதோல்வியாகி மிக கடனாளியாக மாறி போனார் kannadhasan. அதன் பிறகு நிறைய பாடல்கள் எழுதி அந்த கடனை கடன்லேருந்து மீண்டு வந்துட்டார். இருந்தாலும் அந்த மனக்கசப்பு Kannadhasan ஐ ரொம்பவே புண்படுத்தி இருந்தது. அந்த டைமில் Chandrababu பற்றி ரொம்ப அகேன்ஸ்டாக தவறான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு kannadhasan கடுமையாக Chandrababu விமர்சித்து ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. இதற்கு எதிராக வந்து kannadhasan சொன்னது முற்றிலும் தவறு, பொய் அப்படின்னு சொல்லி Chandrababu ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. ஆனால் அந்த பேட்டியில் கடைசியாக முடிக்கும்போது, நீ என்ன வேணாலும் என்னை திட்டு, ஏன்னா உன் தமிழால் நான் வந்து திட்டுறதை வந்து வரவேற்கிறேன், உன் தமிழால் நான் வந்து திட்டப்படுறதை வரவேற்கிறேன், அதனால் நீ திட்டு, ஆனால் கடைசியில் வந்து நான் எப்படியும் இறந்து போவேன், இருக்க மாட்டேன், அப்போ வந்து எனக்காக ரெண்டு வரி எழுது அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியை முடிச்சிருந்தார் Chandrababu. இப்படி பல விஷயங்களை கடந்து வந்த Chandrababu புனித பாத்திமா மாதாவுடைய பெரும் பக்தராக இருந்தார். கிருஷ்ணகிரியில் வந்து, அதாவது ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு ஒன்றிணைற அந்த பார்டரில் வந்து கிருஷ்ணகிரியில் மாதாவுக்காக ஒரு புனித பாத்திமா மாதாவுக்காக ஒரு பெரிய பேராலயமே அப்போ க கட்டி கொடுத்தாரு. அதை வந்து இங்கிருந்து cinema கலைஞர்லாம் அழைச்சிட்டு போய் ஒரு பெரிய நிதி திரட்டி ஒரு ஃபங்க்ஷன்லாம் நடத்தி அந்த கோயிலை கட்டி முடித்தார். இன்னமும் அந்த கோயில் கல்வெட்டில் Chandrababu பெயர் இருக்கும். இப்போ இந்த நிதி திரட்டல் அப்படின்னு சொல்கிறப்ப தான் ஒரு இன்னொரு சம்பவம் நினைவுக்கு வருது. tamil திரையுலகம் சார்பில் சில கலைஞர்கள் வந்து ஒன்று சேர்ந்து வந்து அப்போ ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணனை பார்க்க போகிறாங்க. ஜனாதிபதியை பார்க்கும் போதும் Chandrababu நான் ஒரு பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிறக்கும் போதும் அழுகின்றாய் இறக்கும் போதும் அழுகின்றாய் பாட்டை பாடி காட்டணும்னு ரொம்பவே உருகி போயிறார் ஜனாதிபதி. அவர் முகத்தில் அவ்வளோ ஒரு புன்னகை, பிரமாதமாக பாடினீங்க, பிரமாதமான பாட்டு அப்படின்னு ராதாகிருஷ்ணன் பாராட்டவும் டப்புன்னு Chandrababu என்ன பண்ணுறாருன்னா அப்படியே தாவி குதிச்சு அவர் மடியில் உட்காந்து ஜனாதிபதி மடியிலே படுத்துட்டாராம். படுத்துட்டு அவர் கன்னத்தை தட்டிட்டு நீ ரசிகன்டா, பெரிய ரசிகன்டா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அங்கிருந்த உதவியாளர்கள் பாதுகாவலர்கள் எல்லாமே ஆடி போகிறாங்க. கூட போன நடிகர்களும் வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஆனால் எந்த சலனமும் எந்த கவலையும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் நெருடலும் இல்லாமல் Chandrababu கன்னத்தை தட்டியிருக்கார் ஜனாதிபதி கன்னத்தை. ஜனாதிபதியும் சிரிச்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு பாதுகாவலர்லாம் ஓடி வந்திருக்காங்க, இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்ட்டு அதை ரொம்பவே ரசிச்சிருக்கார் ஜனாதிபதி. அப்படி மனசுக்குள்ள எதுவும் வைக்காம இவர் இது நினைப்பாரு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு எதையுமே கவலைப்படாம எனக்கு அங்கே என்ன செய்யணும்னு தோணுமோ அதை அப்படியே செய்யக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்ட ஆளாக Chandrababu இருந்திருக்கார். Chandrababuடைய நடனம் பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கத்திய ஸ்டைலில் இருக்கும். ஆனால் அவருக்கே உரித்தான பாணியில் அந்த மாதிரி நடனம் இதுவரையும் எந்த tamil cinema நடிகனும் ஆடினதே கிடையாது. அவர் அவர் பாட்டு அவர் நடனத்தை நீங்கள் பார்த்தாலே யூடியூப்பில் பார்க்கலாம், ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அவர் வந்து அங்கே அங்கே என்ன பொருள் இருக்கோ அல்லது அங்கே மரம் இருந்தாலும் அதில் தாவி குதிச்சு ஏறி கீழே விழுகிற மாதிரிலாம் நடிச்சிட்டு டான்ஸ் பண்ணுவார். அதே மாதிரி இந்த சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது இந்த ஒரு பாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸில் ஒரு மாநகர பஸ்ஸு, அந்த பஸ்ஸு டாப் டாப்பில் ஏறி நின்று டான்ஸ் ஆடுவார். அதுக்கப்புறமா அந்த அந்த பஸ்லேருந்து அப்படியே டைவ் ஆகி அப்படியே குதிச்சு ஓடிட்டு இருக்க பஸ்ஸில் அப்படியே குதிச்சு பஸ்ஸு முன்னாடி அந்த பம்பர் சொல்லுவாங்கள்ல, பம்பர் கம்பி, அதில் உட்காந்து பஸ்ஸு மூவ் ஆகும், இவர் மூவ் ஆகிட்டு அந்த பாட்டில் ஆடி நடிப்பார். இப்படி ஒரு வித்தியாசமான கலைஞன் Chandrababu. kannadhasan ஃபேமிலிக்கும் Chandrababuக்கும் ஒரு நெருக்கமான உறவு இருந்தது. அந்த kannadhasan ஃபேமிலி Chandrababu விரும்பினது. ஏஎல் சீனிவாசன், அதாவது Kannadasaனுடைய அண்ணன் ஏஎல் சீனிவாசன் ஒரு தயாரிப்பாளராகவும் இருந்தார். அந்த தயாரிப்பாளர் வீட்டுக்கு கடைசி காலகட்டத்தில் அடிக்கடி போவார், சாப்பிடுவார் Chandrababu. எங்கேயுமே ஒரு ஆதரவு இல்லை, எங்கேயுமே ஒரு துணை இல்லை, எதுவுமே இல்லாத பட்சத்தில் அந்த ஏஎல் சீனிவாசன் வீட்டுக்கு அடிக்கடி போவதாக அந்த ஏஎல் சீனிவாசனோட மருமகள் ஜெயந்தி அவர்கள் வந்து என்கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு முறை வந்து ஒரு ரொம்ப விரக்தியின் உச்சத்துக்கு போய் அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு, சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஆனால் சாப்பிடாம கொள்ளாமல் ஒரு பாத்ரூம் போயிருக்காரு. பாத்ரூம் போனவர் பார்த்தா ஆளை காணோம். ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டு பாத்ரூம் உடச்சிட்டு உள்ளே போனாக்கா ஷவர் பாத்ரூமில் ஷவரை திறந்துட்டு அப்படியே அதில் உட்காந்து நல்லா குடிச்சுப்புட்டு அப்படியே அது கீழே அந்த ஷவர் கீழே அப்படியே உட்காந்துட்டார். என்னென்னா ரொம்ப நேரம் அப்படியே இருந்தால் ஜன்னி வந்து இறந்துருவோம் அப்படிங்கிறதுல ஒரு தற்கொலை முயற்சியாக வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த தகவலை வந்து ஜெயந்தி மேடம் ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னாங்க. இது மாதிரி நிறைய தடவை அவர் தற்கொலைக்கு முயன்றிருக்காரு. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக இருந்தது புகழின் போதையில் இருந்ததும், அதே மாதிரி இந்த பெத்தடி மது இந்த பழக்கத்துக்கு ரொம்பவே அடிக்டாக இருந்ததான் காரணம். பின்னால் வந்து அவர் வந்து பிள்ளை செல்வன் ஒரு படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்த படம் வருது. அதுதான் Chandrababu நடித்த கடைசி படம். அதற்கு முன்பே வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தை பார்க்காம படம் வெளிவரதுக்கு முன்பே இறந்து போயிடுறாரு. அப்படி இறக்குறப்ப அவருக்கு நாற்பத்தி ஏழு வயசு தான். நாற்பத்தி ஏழு வயசுங்கிறது ஒரு பெரிய வயசே கிடையாது. அவர் நடித்தது கொஞ்சம் படம் தான். அவர் பாடியது ஆடியது குறைந்த பாடல்கள் தான். இருந்தாலும் அதுலேயே வந்து திறமையை நிரூபிச்சிருப்பார். ஆனால் இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் அவர் வந்து பெரும் கலைஞனாக ஜெயிக்க வேண்டிய ஒரு ஆள் வந்து அல்பாயுசு அப்படின்னு தான் சொல்லணும். அல்பாயுசிலே போனதுக்கான காரணம் அவருடைய கெட்ட பழக்க வழக்கங்கள் தான். அவர் வந்து இந்த மாதா பக்தராக இருந்தான்னு சொல்லல. கிருஷ்ணகிரியில் கூட மாதா கோயில் கட்டினார், தேவாலயம் கட்டினார்னு சொன்னல. அவர் வந்து அந்த அவர் மாதா சிறுவம், அந்த மாதாவுடைய ஒரு ஓவியம், அந்த ஓவியத்தை கடைசி வரை தன் கூடவே வச்சிருந்தாராம். அவர் இறந்த பிறகு அவருடைய கல்லறையிலும் அந்த ஓவியம் வந்து மாதா ஓவியத்தோட போட்டு அவரை புதைச்சிட்டாங்க. இப்படி ஆகாய வெற்றியும் பாதாள தோல்வியும் சந்தித்த ஒரு பெருங்கலைஞனாக வாழ்ந்து மறைந்து விட்டார். அவருடைய இந்த கெட்ட பழக்கங்கள் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் நிறைய படங்களில் நடித்திருப்பார், இன்னும் நிறைய நிறைய பேச வைத்திருப்பார், இன்னும் இந்த தலைமுறைக்கும் தெரிந்த ஒரு கலைஞனாய் வாழ்ந்திருப்பார். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.